அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வீடியோல ராகு தசை எப்படிலாம் இருந்தா நல்லது செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுல ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருந்தீங்க, பிரகாஷ்னு சொல்லிட்டு. அவங்களோட கேள்வி என்னன்னா, ராகு தசை அவங்களுக்கு நல்லது செய்யுமா, ராகு தசையில வர புக்திலாம் என்ன பலன்களை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களோட அமைப்பை பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாசம் 12ஆம் தேதி 1980 7:15 PM, பூர நட்சத்திரம், சிம்ம ராசி, கும்ப லக்னம். இவங்களோட ஜாதக அமைப்பை பார்த்தோம்னா லக்னாதிபதி 8ஆம் இடத்தோட தொடர்பு, கும்ப லக்னம், கன்னியில சனி சபாவோட அமைப்புல இருக்க, 6ஆம் அதிபதியான சந்திரன் லக்னத்தோட தொடர்பு கொள்ற ஜாதக அமைப்பு இது. இவங்களுக்கு இப்ப நடப்புல ராகு தசையில சனி புக்தி அமைப்பு நடந்துகிட்டு இருக்கு. ராகு 6ஆம் பாகத்துல கடகத்துல தொடர்பு கொண்டிருக்காங்க. என்னதான் உபயஜயஸ்தானம் 6 அந்த அமைப்பு சொன்னாலும், சரராசி அமைப்பு கடகம் இருந்தாலும் ராகு சுபகிரக தொடர்பு செய்ய கிடைக்காத பட்சத்துல 6ஆம் இடத்த பலன்களை எடுத்து செய்வாங்க. 6ஆம் இடத்த பலன் கடன், நோய், எதிரி அப்படிங்கிற அமைப்புல இவங்களுக்கு ராகு தசை சனி புக்தி லக்னாதிபதி புக்தியாவே இருந்தாலும் 8ஆம் பாகத்துல இருக்கிற அமைப்புல தேவையில்லாத பிரச்சனையில இவங்களே தலையாட்டு இருக்க அமைப்பு, உடல்நலம் கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புல மைண்ட் டிஸ்டர்பான அமைப்புல போயிருக்காங்க. பெரும்பாலும் 6ஆம் பாகத்தோட தொடர்பு கொண்ட ராகு 6ஆம் அதிபதியோட கெடுபலன்களை எடுத்து செய்யுங்கிற அமைப்புல இவங்களுக்கும் சாதகமான நல்ல பலன் செய்யாத ராகு. ராகு தசையிலேருந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காத தன்மையில, நிரந்தரமான வேலை இல்லாத தன்மையில இருக்கிற அமைப்பு தான். அடுத்தது பார்த்தோம்னா இப்ப ராகு தசையில சனி புக்தி அமைப்பா இருக்கட்டும், அடுத்தது ராகு தசை புதன் புக்தியும் 6ஆம் இடத்தோட சம்பந்தப்பட்டிருக்கு. அடுத்தது ராகு தசை கேது புக்தி அமைப்பு 12ஆம் பாகத்தோட தொடர்பு கொண்டிருக்கும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து ஒரு ராகு தசையில உள்ள அமைப்பு எல்லாமே 6, 8, 12 அந்த அமைப்புல வர்றதுனால ராகு தசை முடிகிற மட்டும் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கிற ஜாதகம் உங்களுக்கு குரு தசையிலேருந்து உங்க வாழ்க்கை அமைப்பு எல்லா விதத்திலையும் நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருப்பீங்க. அடுத்தது குரு தசை 16 வருஷம் ரொம்ப நல்ல தன்மையில இருக்கும், நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.